ஹாய் நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ நாம மதினாவில் இருக்கோம். மதினாவில் இருக்கிற இந்த ஹப் ஆன் ஹப் ஆப் இந்த பஸ்ஸில் வந்து நம்ம இன்னைக்கு travel பண்ண போகிறோம். இந்த மாதிரி பஸ் மாடல் வந்து பார்த்திங்கன்னா உலகத்தில் எல்லா கண்ட்ரிலையுமே இருக்குது. ஸோ இந்த பஸ்ஸில் ஏறி நம்ம மதினாவை ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். போகலாமா? இப்போ நம்ம வந்து டிக்கெட் வாங்கிடலாம். டிக்கெட் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது ரியால் ஒன் பர்சன். டிக்கெட் வந்து எண்பது ரியால். நீங்கள் நம்ம மதினா மஸ்ஜித் அல் நபவி இருக்கு இல்லையா, அதுக்கு பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டால் இருக்கும். இங்கே வந்து டிக்கெட் வாங்கிக்கலாம். Yeah okay okay thank you.
Ticket twenty-four hours, no problem again.
Okay okay.
twelve station bus go, every station bus stop five minutes. You can go out, you can stay, or you can go out. After thirty minutes, another bus coming. Ticket twenty-four hours. Customer service, work time, internet free. No problem again, brother.
Oh, wifi available?
Yes.
Okay, thank you. Bus வந்து பார்த்தீங்கன்னா ஆறே முக்கால்லேருந்து ஆரம்பிக்குது காலையில், நைட்டு ஒம்பது கால் வரைக்கும் இருக்குது. Twenty four hours. இதுதான் வந்து மஸ்ஜிதுன் நவபி. இங்கேருந்து அப்படியே திரும்பினீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப் இங்கே இருக்குது பாருங்கள். இங்கே வந்து உங்களுக்கு ஸ்டால் இருக்குது. இங்கேயே டிக்கெட் வாங்கிட்டு நீங்கள் போய்க்கலாம். இதான் ஃபஸ்ட்டு ஸ்டாப்பு. நம்ம போயிட்டு இன்னும் என்னென்ன ஸ்டாப்லாம் இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பஸ்ஸில் ஏறி நம்ம சுற்றி பார்க்கும்போது மதினாவில் பார்க்கக்கூடிய இடங்கள் எல்லாமே நம்ம வந்து இந்த பஸ்லேயே நம்ம சுற்றி பார்த்துடலாம். உண்மையிலே வாங்க நம்ம பஸ் மேலே போகலாம். ஓகே, நம்ம மலேசியாவில் இருக்கல சேம் அதே மாதிரி தான் பஸ். அஸ்ஸலாமு அலைக்கும். ஓகே, இது வந்து கீழே இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து ரூட் போட்டிருக்கோம். இந்த ரூட்டில் ஃபுல்லாக நீங்கள் போய் பார்த்துக்கலாம். ஓகே, வாங்க இப்போ நம்ம மேலே போகலாம். பிக்கி அத்தாஸ் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஏசி இருக்குது. அதுக்கு மேலே போயிட்டோம் அப்படின்னா நம்ம ஏசி கிடையாது, மொட்டை மாடியில் உட்காந்துக்கலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ மொட்டை மாடி வந்தாச்சு. அப்படியே ஜாலியாக சுற்றி பார்க்கலாமா? வெளிநாட்டில் வாழ்கின்ற நம் இந்திய மக்கள் நம்மளுடைய இந்தியாவை போய் சுற்றி பார்க்கணும்னு சொல்லி நீங்கள் ஆசைப்படுவீங்க. ஆனால் இந்தியாவை சுற்றி பார்க்குறதுக்கு ஒரு சிறந்த travel கம்பெனியோட கான்டாக்ட் வேணும். ஸோ உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்துகிறேன் all India tour package. So இவங்க வந்து காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் சிறந்த பேக்கேஜில் குறைந்த விலையில் சுற்றி காமிக்கிறாங்க. இந்தியா சுற்றுலா போகணும் அப்படின்னா கீழே உள்ள நம்பரை தயங்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். மஸ்ஜித் அன் நபவி இருக்கு இல்லையா, அங்கே வந்து மக்கள் வந்து எல்லாமே இப்போ லொஹர் தொழுகை போயிட்டு இருக்காங்க. நமக்கு இன்னும் டைம் இருக்குது, ஒரு மணி நேரம் இருக்குது. மணி பன்னெண்டு தான் ஆகுது. நம்ம போயிட்டு அடுத்த பள்ளிவாசலில் நம்ம தொழுதுக்கலாம். நண்பர்களே, பஸ் வந்து கிளம்பிடுச்சு பாருங்க. நம்பர் ஒன் மஸ்ஜித் அண்ட் நவபியில இருந்து இப்போ பஸ்ஸு கிளம்புது. வாங்க ஒவ்வொரு ஸ்டாப்லையும் இறங்கி நம்ம என்னென்ன இடங்கள்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு எல்லாமே பார்த்துடலாம். இந்த மஸ்ஜித் அண்ட் நவபியை சுற்றி நிறையா ஹோட்டல் இருக்குது. இவ்வளோ தான் உயரம், இதுக்கு மேலே உயரம் இல்லை. இவ்வளோ ஸ்ட்ரீட்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஹைவே வந்துருச்சு. அங்கேருந்து அப்படியே கொஞ்சம் தூரம் தான், அதை தாண்டோம்னா ஹைவே வந்துடுது. வாங்க அடுத்து எங்கே போகுதுன்னு பார்ப்போம். அந்த அதுதான் வந்து மஸ்ஜித் நபவி தெரியுதுங்களா உங்களுக்கு? பாருங்க, அதான் மஸ்ஜித் நபவி. இந்த இடத்துல இருந்து பஸ்ஸு கிளம்புச்சு. இப்போ வந்து ஹைவேல வந்து வளைச்சு போயிட்டு இருக்கு.
அதாவது வெயில் அடிக்குது. இப்போ மணி வந்து பன்னெண்டு மணி ஆகுது. வெயில் அடித்தாலும் வெயில் தெரியல. ஏன் அப்படின்னா நல்ல கூலிங்காக இருக்குது. பன்னெண்டாவது மாதம் ஒன்றாவது மாதம்லாம் நல்ல கூலிங்காக இருக்கும். இந்த மாதம் வந்து நீங்கள் அரபு தேசத்துக்கு இந்த மாதத்தில் வந்தீங்க அப்படின்னா நல்லா கூலிங்காக சுற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் umrah பண்ணுறது கூட இந்த டிசம்பர் ஜனவரியில் வந்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருக்கும். பாருங்க, நல்லா வெயில் அடிக்குது, ஆனால் இருந்தாலும் வெயில் தெரியல. ஓகே, இப்போ ஒரு இடத்துல வந்து யூட்டர்ன் பண்ணுது பஸ்ஸு. யூட்டர்ன் பண்ணி கீழே போகுது, பாலத்தில் வந்து கீழே போகுது. ஓகே, இப்போ நம்ம வந்து ஒரு இடத்துல இறங்கியாச்சு. நம்ம வந்திருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த Al Safiya museum and park அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். இந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மியூசியம் இருக்குது, ப்ளஸ் வந்து ஃபுல்லாக ஷாப்பிங் மால் நிறையா இருக்குது. நம்ம ரெண்டாவது ஸ்டாப் இறக்கி விட்டுச்சு இல்லையா, நம்ம அங்கே வந்தால் கூட வந்து பார்த்திங்கன்னா மஸ்ஜித் நபிக்கு வந்துடலாம். இது வந்து அப்படியே பேக் சைடு சைடில் உள்ளது. பஸ் வந்து நம்மளை அப்படியே சுற்றி கொண்டு வந்து இந்த சைடு இறக்கி விட்ருக்கு. பாருங்கள், இதான் வந்து மஸ்ஜித் நபி. நம்ம முன்னாடி வழியாக ஏறணும், இப்போ பின்னாடி வழியாக வந்து பஸ் வந்து நம்மளை இறக்கி விட்ருக்கு. ஸோ இங்கே வந்து நம்ம இப்போ லுஹர் தொழுதுட்டு நம்ம கிளம்பிடலாம். மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம். ஆஹா, என்ன இனிப்பாக இருக்குது. ஓகே நண்பர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம வந்து லுஹர் தொழுதாச்சு. நம்ம வேறு பள்ளிக்கு போய் தொழுகலாம்னு நினச்சோம். ஆனால் இது சுற்றிட்டு வந்து பஸ்ஸு பின்னாடி இறக்கி விட்டு நம்ம வந்து மஸ்ஜித் நபவிலேயே வந்து லுஹர் தொழுதுட்டோம். அல்லாஹ்வுடைய நாட்டம். சரி வாங்க, இப்போ அடுத்த இடத்துக்கு போகலாம். ஸோ இந்த கேட்டு வழியாக போனீங்க அப்படின்னா நபிக்கு போயிட்டு நீங்கள் சலாம் சொல்லலாம். முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடக்கஸ்தலம் இங்கே இருக்குது. இங்கே வந்து அஸ் சஃபியா மியூசியம் பார்க் அப்படின்னு ஒன்று இருக்குது. ஸோ இதுக்குள்ள வந்து ஒரு மியூசியம் இருக்குது. இது போயிட்டு நீங்கள் அப்படியே சுற்றி பார்க்கலாம். ஆனால் நீங்கள் வந்து முன்னாடி நீங்கள் பள்ளிவாசல் உள்ளே வந்தீங்கன்னா பின் சைடு வந்தீங்கன்னா இந்த மியூசியம் பார்த்துடலாம். ஸோ இந்த மியூசியம்குள்ளே என்ன இருக்குன்னா, இந்த உலகம் எப்படி உருவாச்சு அப்படிங்கிற எல்லா ஸ்டோரியும், இந்த பூமியை பற்றி, இந்த உலகத்தை பற்றி எல்லாமே வந்து உள்ளே போனீங்கன்னா நீங்கள் மியூசியமாக பார்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் காத்திருந்தோம். ஒரு மணிலேருந்து மணி ஒன்றரை ஆயிடுச்சு. இப்போ பஸ்ஸு வந்துருச்சு. வாங்க நம்ம போகலாம். இப்போ மறுபடியும் டிக்கெட்டை ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே போடுறாங்க. நம்ம வந்து இங்கேயே உட்காந்துக்கலாம். மதியானம் வெயில் நல்லா சுள்ளுண்டு இருக்கு. கூலிங் இருந்தாலும் மத்தியானத்துக்கு மேலே வெயில் நல்லா தெரியுது. நம்ம இறங்கின இந்த ரெண்டாவது ஸ்டாப்பில் வேறு ஒன்றுமே இல்லை, இந்த மியூசியம் மட்டும்தான். அப்படியே மஸ்ஜித் நபி பேக் சைடு வந்து இறக்கி விட்டுறாங்க. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை இங்கே. நம்ம அடுத்தடுத்த ஸ்டாப்பில் இறங்கி பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் சிங்கிளாக வந்ததுனால நம்ம இந்த பஸ்ஸை எடுத்து நம்ம சுற்றுறோம். இதுவே நீங்கள் ஃபேமிலியாக வர்றீங்க, குறைஞ்சபட்சம் ரெண்டு பேர்த்துக்கு மேலே நீங்கள் ஃபேமிலியாக வர்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து டாக்ஸி வாடகை எடுத்துக்கோங்க. ஒரு நாள் டாக்ஸி ரெண்டு நான் வெப்சைட்டில் பார்த்தேன், நூற்றி ஐம்பது ரியால் வருது. ஒன் ஃபிஃப்டி ரியால், நூற்றி ஐம்பது ரியால் வருது. முந்நூறு கிலோமீட்டர் நீங்கள் சுற்றிக்கலாம். முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலே போனீங்க அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா காஸ்ட் வரும். ஸோ இங்கே சுற்றி பார்க்க போதும். மதினாக்குள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு ஓகே தான். நூற்றி ஐம்பது ரியாலில் நீங்கள் அழகாக சுற்றி பார்க்கலாம். ஓகே, அடுத்து ஒரு இருபது நிமிடம் பயணத்துக்கு அப்புறம் உஹது மலைக்கு பஸ்ஸு கொண்டு வந்து விட்டுருக்காங்க. நல்லா இருபது நிமிஷம் ஆச்சு. நல்லா ஒரு தூக்கமே குட்டி தூக்கம் போட்டாச்சு. வாங்க போகலாம். ஒரு வரலாறு சிறப்பு மிக்க ஒரு இடம் இந்த உஹது மலை. இந்த உஹது மலை அப்படிங்கிறது உஹது போர் நடைபெற்ற ஒரு இடம். அந்த மலைக்கு வந்து இப்போ நம்மளை இறக்கி விட்டுருக்காங்க. இப்போ பஸ் வந்து அடுத்து இந்த ஸ்டாப்பில் இறங்கியிருக்கு. ஸோ இந்த மலை மேலே ஏறி நம்ம அப்படியே பார்க்கலாம் வாங்க. உஹது போர் அப்படின்ற ஒரு போர் வந்தது நபி காலத்தில். இந்த போரில் ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஒரு வெற்றி கிடைக்கும், அதுக்கப்புறம் இடையில ஒரு தோல்வி கிடைக்கும். அந்த தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்னா, நபி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா சகாபாக்களை சில பேரை வந்து இந்த மலை மேலே நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. இந்த மலை மேலே நின்று எதிரிகள் வந்து யாரும் வராமல் பார்த்துக்கங்க அப்படின்னு ஊடுருவி வராமல் பார்த்துக்கிறதுக்காக இந்த உயரமான இடத்துல நிற்க வச்சுருப்பாங்க. போர்கள் வந்து இந்த இடத்துல போர்கள் நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். அப்போது போர் வந்து எதிரிகள் வந்து என்ன செய்வாங்கன்னா விரண்டு ஓடிடுவாங்க. போரில் வந்து தாக்கு பிடிக்க முடியாமல் விரண்டு ஓடுவாங்க. அப்போ விரண்டு ஓடிட்டாங்கன்னு சொல்லிட்டு இப்படி மேலே நின்றவங்களாம் என்ன செய்வாங்கன்னா கீழே இறங்கிடுவாங்க. கீழே இறங்கி அந்த எதிரிகளை விட்டு போன பொருட்களை எடுக்கிறதுக்காக கீழே இறங்கிடுவாங்க. அந்த சமயம் வந்து பார்த்திங்கன்னா அந்த சைட்லேருந்து மறுபடியும் எதிரிகள் படையை வந்து இந்த சைடு வந்துடும். வந்து சூழ்ந்துருவாங்க, ரெண்டு பக்கமும் சூழ்ந்துருவாங்க. சூழ்ந்து அப்போ வந்து போரில் வந்து தோல்வி அடைகிற சூழ்நிலைக்கு வந்துடும் இஸ்லாமிய படை. இந்த போரில் தான் வந்து நபி அவர்களுக்கே வந்து ஒரு கல் ஏறிப்பட்டு அவங்க முகத்தில் வந்து லைட்டாக காயம் ஏற்பட்டுரும். ஸோ அந்த மாதிரி ஒரு சம்பவம் நடைபெற்ற போர் தான் இந்த உஹது போர். இதான் வந்து அந்த உஹது மலை. இது மேலே தான் வந்து சகாபாக்கள் மேலே ஏறி நின்ற இடம். வாங்க நம்மளும் மேலே ஏறி பார்ப்போம். இப்போ நம்ம அந்த மலை மேலே ஏறி வந்துட்டோம். இங்கே நிறையா மக்கள் இருந்து பார்க்குறாங்க பாருங்கள். இந்த இடத்துல தான் போர் நடந்தது. அந்த இடத்துல சகாபாக்கள் வந்து அடக்கம் செய்யப்பட்டிருக்கு. இடத்துல பார்க்கும்போது நமக்கு நிறைய பள்ளிகள் இருக்குது. இப்போ இது ஒரு பள்ளிவாசல். அப்படியே பார்த்தீங்கன்னா சுற்றி வீடுகள் நிறையா இருக்குது. அங்கே பாருங்கள், ஒவ்வொரு தெருவுலேயும் ஒரு பள்ளிவாசல் தெரியுதுங்களா? மனோகரா தெரியுதா? அப்படி இந்த சைடு பாருங்கள், இந்த சைடும் வந்து ஃபுல்லாக பள்ளிவாசல் தெரியுது பாருங்க. ஒவ்வொரு தெருவுலையுமே பள்ளி தெரியுது, பள்ளியோடைய மனோகரா தெரியுது. இந்த அங்கே ஒரு பள்ளி இருக்குது பாருங்க. umrah வர்ற பயணிகள் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த டூர் கம்பெனிலேருந்தே உங்களை வந்து இந்த மாதிரி இடத்துல இறக்கி விட்டு சுற்றி காமிப்பாங்க. ஸோ வாய்ப்பு கிடைச்சா நீங்கள் பகலில் வந்து பாருங்கள். இரவில் பார்க்குறத விட பகலில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு இன்னும் நல்லாயிருக்கும். சுற்றி மலையில் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. நம்ம வந்து மக்காவிலேருந்து மதினா வரும்போது நம்ம இந்த பள்ளிக்கு வந்துட்டு போயிருப்போம். ஸோ umrah சர்வீஸ்லேருந்து கூப்பிட்டு வரும்போது நமக்கு இந்த இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. ஆனால் அப்போ நம்ம வந்து நைட் டைம் வந்தோம். இப்போ பகல் வந்து பார்க்குறோம். இப்போ நம்ம பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சகாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட இடம். ஸோ முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி புறாக்களுக்கு இறையெல்லாம் வாங்கி நீங்கள் போடலாம். சகாபாக்கள் அடக்கம் செய்யப்பட்ட அந்த இடம் இது பாருங்கள். பெரிய இதெல்லாம் இல்லை, அதாவது கபிரிஸ்தான் மாதிரி பெருசாலாம் வந்து நம்ம ஊரில் கட்டுற மாதிரிலாம் இல்லை, ஃப்ளாட்டாக தான் இருக்கும்.
அதாவது ஒவ்வொரு போரும் நடக்கும்போது அந்த இடத்துலையே வந்து பார்த்திங்கன்னா சஹீதாக்கப்பட்ட, அதாவது உயிர் நீத்த அந்த சகாபாக்களுடைய உடல்களை வந்து அந்த இடங்கள்லேயே ஒரு இடமா பார்த்து அது கபிஸ்தானில் அடக்கம் பண்ணிடுவாங்க. அப்படிப்பட்ட இடம் தான் இது ஒன்று. இந்த பள்ளிக்கு பின்னாடி சைடில் வந்து பார்த்திங்கன்னா கடைகள் நிறையா இருக்குது. சாப்பாடு கடைகள், அது துணி கடைகள், இந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பர்கர் வந்து எட்டு திர்ஹம்ஸ் நம்ம வாங்கியிருக்கோம். இந்த குளிர் காலத்துலேயே வெயில் இப்படி இருக்குது, அப்போ வெயில் காலத்தில் எப்படி இருக்கும்? பிஸ்மில்லா. நல்லாவே இல்லை. கரெக்டாக நம்ம போய் சுற்றி பார்த்துட்டு கரெக்டாக வர்றோம், பஸ் வந்துருச்சு பாருங்க. ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு பஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு இடத்தையும் பார்க்குறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் ஆகும். ஓகே நண்பர்களே, பஸ்ஸில் வந்து உட்காந்தாச்சு. இப்போ நம்ம இருக்கிறது அஞ்சாவது ஸ்டாப். அடுத்து ஆறாவது ஸ்டாப்பு அல் நூர் மால் போக போகிறோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு ஸ்டாப் போகலை பஸ்ஸு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா அல் மனாக்கா ஸ்கொயர், அல் சலாம் கேட் அப்படிங்கிற ரெண்டு இதுக்கும் போகலை, அது க்ளோஸில் இருக்குது அப்படின்ட்டாங்க. இப்போ பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா அல் நூர் மால் அப்படிங்கிற இடத்துல நிற்கிது. இது வந்து ஒரு பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், பெரிய ஒரு மால் இது. ஷாப்பிங் பண்ணணும்னா இங்கே இறங்கி சுற்றி பார்க்கலாம். இப்போ மொட்டை மாடிக்கு வந்தாச்சு திரும்ப. ஸோ இங்கேருந்து பார்ப்போம் என்னென்ன இருக்குது அப்படின்னு. அல் நூர் மால் இது வந்து ஆறாவது ஸ்டாப்பு. நீங்கள் மால்குள்ளே போகணும் அப்படின்னா இங்கே போய் பார்க்கலாம். தேலா ஸ்டாப் வந்துருச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா சுல்தான் ரோடு அப்படின்னு. இதுவும் ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஷாப்பிங் கடையில் உள்ள இடம் தான். சுல்தான் ரோடுங்கிறது அந்த ஏற்கனவே இருந்துச்சுல அல் நூர் மால், அதுக்கு அப்படியே வந்து ஆப்போசிட் தான். நம்ம பஸ்ஸில் உட்காந்து அப்படியே அழகாக சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது. பாதைகள், ரோடுகள்லாம் பாருங்களேன், நல்லா நீட் அண்ட் க்ளீனாக நல்லா சூப்பராக இருக்குது. அடுத்த ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. இப்போ நம்ம வந்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா எட்டாவது இடம். இப்போ நம்ம வந்திருக்கிற இந்த பள்ளிவாசல் பேர் வந்து பார்த்திங்கன்னா அல் கிப்லட்டைன். இந்த பள்ளிவாசல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வரலாறு சிறப்புமிக்க ஒரு பள்ளி. மதினாவில் உள்ள ஒரு பழைய பள்ளிகளில் இதுவும் ஒரு பள்ளி.
Assalamu alaikum. This masjid is called Qiblatan. Uh, when Huzur was praying, they got a message that changed the direction. Before, used to, people used to pray on Masjid al-Aqsa. They were praying, all, all the Muslims, they were praying towards Aqsa, which is in uh, Jerusalem now. But when the message came from Allah that changed the direction while they were praying, so they moved to Kaaba. So while they were praying, they moved to Kaaba. I mean, Khana Kaaba, which is. So that's why they call this masjid as a Qiblatan. So basically they changed the directions. So Qibla is this way. Before, the Qibla was this. That's the, that's the history of this masjid. Thank you. Jazakallah.
இந்த பள்ளிவாசலுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா கிப்லட்டன். கிப்லட்டன் ஏன் பேர் வந்துச்சு அப்படின்னா, இந்த இடத்துல நபி அவர்கள் வந்து தொழுதுட்டு இருக்கும்போது, இந்த பள்ளியில் முன்னாடி பழைய பள்ளியில் வந்து தொழுதுகிட்டு இருக்கும்போது அப்போது வந்து அல்லாஹ்கிட்ட இருந்து வஹி வருது. வஹி வந்து நீங்கள் என்னன்னா உங்களுடைய திசையை மாற்றுங்க அப்படின்ட்டு. அதாவது ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஜெருசலம், ஜெ- ஜெருசலம் நோக்கி வந்து தொழுதுகிட்டு இருந்தாங்க கிப்லாவா. அப்போ வந்து அல்லாஹ்கிட்ட இருந்து வஹி வருது, தொழுதுகிட்டு இருக்கும்போதே நீங்கள் வந்து கிப்லாவை வந்து மாற்றுங்க, மெக்காவை நோக்கி தொழுவுங்க அப்படின்னு சொல்லிட்டு வஹி வருது. வஹி அப்படின்னா இறைவனிடமிருந்து வருகிற செய்தி, ஓகேங்களா? ஸோ அப்போ தொழுதுகிட்டு இருக்கும்போது என்ன செய்கிறாங்கன்னா அப்படியே டர்ன் பண்ணுறாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த சைடு வந்து பார்த்து தொழுவுறாங்க. தொழுதுட்டு இருக்கும்போதே அப்படியே வந்து திரும்புகிறாங்க. சகாபாக்கள் பின்னாடி தொழுவுற மக்களும் சேர்ந்து அப்படியே திரும்புகிறாங்க. ஸோ திரும்பி அதுக்கப்புறம் வந்து திசையை வந்து மக்காவை நோக்கி தொழுவுறாங்க. அதனால தான் இந்த பள்ளிக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கிப்லெட்டன் அப்படின்னு வந்தது. உள்ளுக்கு போய் கேட்டேன், ஒருத்தர் இங்கிலீஷில் சொன்னார், இப்போ நம்ம தமிழில் சொல்கிறோம். இப்போ அசருக்கு வந்து வாங்க சொல்லிட்டாங்க. வாங்க நம்ம அசர் தொழுதுட்டு அப்புறம் அடுத்த இடத்துக்கு போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். வரலாறு சிறப்பு மிக்க பள்ளிகளில் இதுவும் ஒன்று. கண்டிப்பாக வந்தீங்கன்னா இந்த இடமும் வந்து பாருங்கள். வாங்க நம்ம அசர் தொழுக போகலாம். ஓகே நண்பர்களே, நாம் வந்து அசர் தொழுதுட்டே வந்தாச்சு. பஸ்ஸும் கரெக்டாக வந்துருச்சு. ஒரு பஸ் டிரைவர் தொழுதுகிட்டு இருக்காங்க. இப்போ டிரைவர் வந்தோம்னா நம்ம மேலே ஏறி போகலாம். பாருங்கள், பஸ்ஸு ரெடியாக நிற்கிது. ஒவ்வொரு இடத்தையும் நம்ம பார்த்துட்டு வந்து அழகாக ரிலாக்ஸாக சுற்றி பார்க்கலாம். ஸோ இந்த பஸ்ஸு வந்து நீங்கள் சிங்கிளாக வர்றீங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் டபுளாக வர்றீங்க, ஃபேமிலியாக வர்றீங்கன்னா நீங்கள் டாக்ஸி எடுத்துக்கோங்க, அதான் பெஸ்ட். வாங்க மேலே போய் உக்காந்துருவோம். ஃப்ரீயாக இருக்குது பஸ்ஸு. இங்கே எல்லா பள்ளிவாசலில் போனாலும் உங்களுக்கு தண்ணி இருக்குது. நல்லா கூலரில் தண்ணி வச்சுருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் தண்ணி எடுத்து குடிச்சிக்கோங்க, கவலைப்படாதீங்க. ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க, ஏன்னா எல்லா பள்ளிவாசல்லையுமே தண்ணி இருக்குது. ஸோ இந்த டிக்கெட் வந்து நீங்கள் கையிலே வச்சுக்கோங்க, கீழே போட்டுறாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு ஸ்டாப்லையும் நீங்கள் ஏறும்போது காமிக்கணும். ஸ்கேன் பண்ணிட்டு தான் மேலே ஏற்றுறாங்க. மதினா, மக்கா எல்லா இடமுமே இந்த இடத்த பற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மலை தான் இருக்குது. இந்த மாதிரி மலைகள் தான் மக்களே, அதை சுற்றி தான் இந்த நாடே இருக்குது. அப்புறம் பாலைவனங்கள் இருக்குது, அதே போல் கடல் பகுதியும் இருக்குது. அகலி போர் அப்படின்னு ஒன்று நடந்திருக்கும் நபி அவர்கள் காலத்தில். அகலி போர்னு ஒன்று நடந்திருக்கும். அந்த இடத்துக்கு வந்து பஸ் போகலை. அது வந்து ஒன்பதாவது இடம், அந்த இடத்துக்கு போகலை. இப்போ அடுத்து பத்தாவது இடத்துக்கு பஸ் வந்துருச்சு. இப்போ மொத்தம் பன்னெண்டு இடத்துல கிட்டத்தட்ட ஒரு மூணு இடத்துக்கு போகலை பஸ்ஸு. ஸோ இந்த ஒன்பதாவது இடம் போட்டிருக்கு இல்லையா, இது வந்து பார்த்திங்கன்னா அகலிப்போர் நடந்த ஒரு இடம். அகலிப்போர் அப்படின்னா அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா மக்காவில இருந்து எதிரிகள் வந்து மதினாவை தாக்க வந்தாங்க. அப்போ மதினாவை சுற்றி வந்து பார்த்திங்கன்னா குழி தோண்டி வச்சுருந்தாங்க, பெரிய அகழி மாதிரி. அதை தாண்டி வந்து வர முடியல எதிரிகள்னால. அதனால் வந்து இதுக்கு பேரே வந்து அகழி போர் அப்படின்னு நடந்தது. அந்த இடம் இது. அங்கே வந்து இப்போ பஸ்ஸு போகலை. இப்போ இந்த மஸ்ஜிதுக்கு நம்ம இந்த பள்ளிவாசலுக்கு வந்தாச்சு, கூபா மஸ்ஜித்.
அடுத்து வந்து இந்த இடத்துக்கு போவோம், ரயில்வே மியூசியம். அடுத்து கூபா ஸ்கொயர். ஏன்னா இந்த இடம் வந்து ரொம்ப பெரிய இடம், இந்த கூபா பள்ளிவாசல். இதை நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு ஒரு மணி நேரம் ஆகும், பத்தாது உங்களுக்கு. ஸோ அதனால் நம்ம போயிட்டு வந்தோம்னா டைம் இல்லை, இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இருட்டிடும். அதனால் இந்த இடத்துக்கு போகலை. ஆல்ரெடி நம்ம போனதுனால நம்ம இதுக்கு போகலை. நீங்கள் அந்த பழைய வீடியோ பாருங்கள், இந்த பஸ் இதை நம்ம ஃபுல்லாக காமிச்சிருப்போம். நம்மளுடைய இந்த மக்கா umrah சீரியஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஃபுல் வீடியோ பாருங்கள். டீட்டெயிலாக வந்து எங்கே எங்கெல்லாம் நம்ம பார்க்கக்கூடியது எல்லாமே நம்ம வீடியோ போட்டிருப்போம், எல்லாம் பாருங்கள். இந்த ரயில்வே மியூசியம்னு ஒன்று இருக்குது, அது வண்டி நின்றுச்சு, நான் இறங்கலை. அடுத்து வந்து லாஸ்ட்டாக வந்து இந்த கூபா ஸ்கொயர் அங்கே போகலாம். இங்கே பில்டிங் கட்டுறாங்க, அந்த தூசியை கூட எப்படி கூட்டி ஆடுறாங்க பாருங்க. இங்கே எப்படின்னா கீழே அண்டர் கிரவுண்டு ஃபுல்லாக வந்து உங்களுக்கு கார் பார்க்கிங் அந்த மாதிரி போயிடுது. அப்புறம் மேலே உயரமான கட்டடங்கள் கட்டுறாங்க. ஓகே நண்பர்களே, நாம் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக மறுபடியும் ஏறின இடத்துல இறங்கியாச்சு. மஸ்ஜித் அன் நபவிக்கு முன்னாடியே கடைசியாக பன்னெண்டாவது ஸ்டாப் வந்து என்ன அப்படின்னா இந்த ஸ்ட்ரீட்டு தான் வந்து போட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு இது ரெண்டு, கடைசி இந்த ஸ்ட்ரீட் ஒன்று, அந்த ஸ்ட்ரீட்டை நான் காமிக்கிறேன். அந்த நம்ம மஸ்ஜித் அன் நபவிக்கு முன்னாடி உள்ள தெரு, அதான் கடைசி பன்னெண்டாவது இடம். மொத்தம் வந்து எண்பது திர்ஹம்ஸ் நம்ம கொடுத்து போயிட்டு வந்தோம். இது வந்து ஒர்த்தா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகே ஒர்த்து தான், பார்க்கலாம். நீங்கள் எங்கேயுமே இறங்காமல் சுற்றுனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்தில் நீங்கள் சுற்றிட்டு வந்துடலாம். நம்ம காலையில் பன்னெண்டு மணிக்கு ஏறினோம், இப்போ மணி அஞ்சு மணி ஆயிடுச்சு. நீங்கள் ஆப்போசிட்டில் பார்க்குறீங்களா, அதான் மஸ்ஜித் நபவி. நம்ம பஸ் அங்கே நிற்கிது பாருங்கள், அங்கே தான் ஏறணும். இந்த தெரு இருக்கு இல்லையா, இதுதான் வந்து கூபா ஸ்கொயர் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து நீங்கள் ஈவினிங் டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ இந்த டைம் வந்து இன்னும் இருட்டாயிரும் கொஞ்சம் நேரத்தில். இங்கே வந்து ஒரு ஃப்ரேம் மாதிரி இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரேம்லேருந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. அப்படியே இந்த ஃப்ரேமில் இருந்து நீங்கள் அப்படியே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெண்டு மனோரா தெரியும். ஸோ அதான் அழகு. இந்த தெருவில் அப்படியே நடந்து போனீங்கன்னா நிறையா சாப்பாடு கடை இருக்கும், ஒவ்வொரு நாட்டு சாப்பாடும் இருக்குது பாருங்கள். இங்கே வந்து அஜுவா ஐஸ்கிரீம்னு ஒன்று வாங்கியிருக்கேன், இது பாருங்கள், இதுதான் அஜுவா ஐஸ்கிரீம். சாப்பிட்டு பார்ப்போமா? ஆஹா, பேர்ச்சம்பழம் இருக்குல்ல, பேர்ச்சம்பழத்துலேயே ஒரு ஐஸ்கிரீம் நல்லா இருக்கு. இந்த மாதிரி இங்கே சாப்பாடு கடைகள் நிறையா இருக்குது. இது போல் எல்லா சாப்பாடும் இருக்குது பாருங்கள். துருக்கி சாப்பாடு இருக்குது, இது வந்து மதீனா சாப்பாடு, மலேசியா சாப்பாடு இருக்குது, மலேசியா சாப்பாடு குவை, இந்த மாதிரி கோரிங் எல்லாமே இருக்குது பாருங்க. அப்புறம் இத்தாலியன் சாப்பாடு இருக்குது, இந்தோனேஷியா சாப்பாடு, சைனீஸ் சாப்பாடு, ரோம் சாப்பாடு, இந்தியன் ஃபுட். இந்த மாதிரி இந்த ஏரியாவை சுற்றி சாப்பாடு கடைகள் நிறையா இருக்குது. அதனால் நீங்கள் சாப்பாடுக்கு கவலைப்பட வேணாம், எல்லா ஊர் சாப்பாடும் இருக்குது, சாப்பிட்லாம். இந்த ஐஸ்கிரீம் வந்து பத்து ரியால், கொஞ்சமாக இருக்குது ஐஸ்கிரீம். மஸ்ஜித் அன் நபவி முன்னாடி ஏகப்பட்ட கடைகள் இருக்குது, சாப்பாடு கடைகள். ஸோ நீங்கள் வந்து இது ஒரு ஸ்ட்ரீட் ஃபுட் ஏரியானே சொல்லலாம், அந்த அளவுக்கு ஏகப்பட்ட கடைகள். இந்த பாருங்கள், இது எல்லாமே சாப்பாடு கடைகள், மக்கள் உட்காந்து சாப்பிட்றாங்க பாருங்கள். ரெண்டு பக்கமும் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது, அதே போல் இந்த பக்கம் கடைகள் இருக்குது. எல்லா ஒரு சாப்பாடுமே இங்கே கிடைக்குது. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நம்ம வந்து அந்த பஸ்ஸில் ஏறி ஒரு ரவுண்ட் அடித்தோம். பன்னெண்டு இடங்கள்ல நல்லா பார்த்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலு இடங்கள் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன். நாலு அஞ்சு இடங்கள் பார்த்துருப்போம்.
மற்ற இடங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா க்ளோஸில் இருக்குது. மற்ற இன்னும் சில இடங்கள் வந்து நம்ம ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ ஓகே தான். நீங்கள் ஒரு ஆளாக போகும்போது பஸ்ஸில் போங்க. ஃபேமிலியாக போகிறீங்கன்னா வண்டி வாடகை எடுத்துக்கோங்க. இங்கே நிறைய டாக்ஸி ரோட்டில் நிற்கும். போய் ஒரு நாள் ரெண்ட்டு எவ்வளோன்னு கேட்டு பேசி நீங்கள் எடுத்து சுற்றி பாருங்கள். நல்லா சூப்பராக சுற்றி பார்க்கலாம். ஓகே, நம்ம இல்லை மகரிப் டைம் ஆயிடுச்சு. இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். இதே போல் அடுத்த நல்ல வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.